வணக்கம் ஆளுநர் அவர்களே, இணை வேந்தர் அவர்களே, துணை வேந்தர் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, இன்று பட்டம் பெற வந்துள்ள இளந்தோழர்களே, மதுரை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா பேருரை நிகழ்த்தும் வாய்ப்பினை பெற்றமைக்கு அண்ணாதுரை ஆகிய நான் பேருவகை கொள்கின்றேன். இன்று நான் இங்கு நின்று பட்ட சிறப்பு பெற்றிட வந்துள்ளோரை கண்டுகளிக்கின்றேன். இங்கு அந்த நாளின் பாண்டிய பேரரசர் சங்க புலவரினுடன் அளவலாவி அறிவு புனலாடி அகமகிழ்ந்திருந்தனர் என்பதை எண்ணுகின்றேன். இன்பத்தேன் சுவை நுகர்கின்றேன். பட்டம் பெற்றிடுகின்றேன். பல்கலையில் வல்லுநராகின்றேன். பல்கலைக்கழகம் ஈன்றெடுத்த நன்மணிகளாகின்றேன். இது முடிவா தொடக்கமா? பட்டம் பெற்றிடும் சிறப்புடையீர் நீவீர் திருவிளக்கு பொற்குவியல் புள்ளி கலாபமையில் கார்மேகம் நாட்டை செழிக்க செய்திடும் வல்லுநர்கள். இதற்கான அனுமதி சீட்டே இந்த பட்டங்கள். நாட்டின் பொது உடைமை நீவீர். அச்சம் தவிர்த்தல், ஆய்ந்தறிதல், நாட்டு நிலை உயர்த்தல் இவை எமது பணி என்று கூறிடுவீர். இந்த நிலை பெற்றோம் என்பதை அறிவிக்கும் சான்றுகளே யாம் பெற்ற பட்டங்கள் என்பதை சொல்லாலும் செயலாலும் காட்டிடவாரி என கனிவுடன் அழைக்கின்றேன். தமிழ் உமது முரசாகட்டும், பண்பாடு உமது கவசமாகட்டும், அறிவு உமது படைக்கலனாகட்டும், அறநெறி உமது வழித்துணையாகட்டும். உறுதியுடன் செல்வீர், ஊக்கமுடன் பணிபுரிவீர், ஏற்றமிகு வெற்றியினை ஈட்டிடுவீர். நமது தாயகம் வாழ தரணிக்கு தகுதி பெற சென்றிடுவீர், வென்றிடுவீர். நன்றி, வணக்கம்.